Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த பென்ட்ரைவில் நான் வந்து மல்டிபிள் Operating system வந்து இதில் நான் இன்ஸ்டால் பண்ண போகிறேன். ஸோ அது எப்படி பண்ணுறது நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், இந்த பென்ட்ரைவை வந்து நம்ம பிசி பின்னாடி மாட்டினோம். ஸோ இதை மாட்டினோம். ஓகே, இப்போ பிசி பின்னாடி மாட்டியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், நம்ம கூகுள் குரோமில் போயிட்டு அதில் என்ன டைப் பண்ணுறீங்கன்னா வென் டாய்ன்னு டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிவிட்டு அதில் இருக்க ஃபஸ்ட்டு லிங்க் இருக்குல்ல, வென்டாய் உள்ளது, அதில் உள்ளார போயிட்டு அதில் வந்து டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். டவுன்லோட் ஆப்ஷனில் கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்து உங்களுக்கு ஜிப் ஃபைல் கொடுத்துருவாங்க. அதில் ரெண்டு ஜிப் ஃபைல் இருக்கும். ஒன்று வந்து லினக்ஸ் உள்ளது, இன்னொன்று விண்டோஸ் உள்ளது. ஸோ விண்டோஸ் நம்ம செலக்ட் பண்ணிக்கோ. ஓகே, இப்போ வந்து நான் வென்டாயில் வந்து இந்த ஜிப் ஃபைலை வந்து கிளிக் பண்ணோன்னே எனக்கு வந்து இன்னொன்று ப்ரௌசர் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு, வெப்சைட்டு. அதில் வந்து ஒன்று கிட்ஹாப்பில் இருக்கும், இன்னொன்று வந்து சோர்ஸ் ஃபோர்ஜில் கூட இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் இங்கே இருக்குது, வென்டாய் உள்ள லேட்டஸ்ட் வெர்ஷன் விண்டோஸ் உள்ளது. டவுன்லோடு பார்த்தீங்கன்னா வந்து எம்பி வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் செவன் எம்பி தான். ஸோ சின்னதாக இது டவுன்லோட் பண்ணிக்கோ. ஓகே, ஒன்ஸ் டவுன்லோட் ஆனோன்னா ஃபைல் ஃபோல்டரில் போனீங்கன்னா அது இருக்குது. டவுன்லோடில் போனீங்கன்னா அதில் அந்த ஃபைல் இருக்குது நம்ம டவுன்லோட் பண்ணது. ஸோ அது ஓப்பன் பண்ணிக்கோ. ஓகே, ஸோ வென்டாய் நம்ம டவுன்லோட் பண்ண ஃபைல் வந்து ஜிப் ஃபைல் உள்ளது. ஸோ அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு ஃபோல்டர் இருக்கும். அதில் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து மூணு ஃபைல் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு வென்டாய் டூ டிஸ்க் இருக்குல்ல, இது வந்து ஓப்பன் பண்ணோம். எஸ்ன்னு கொடுத்துப்போம். ஸோ இப்போ வந்து வென்டாய் டூ டிஸ்க் ஓப்பன் ஆயிடுச்சா. இப்போ வந்து டிவைஸ் வந்து நம்ம கனெக்ட் பண்ண Pendrive வந்து அது வந்துடுச்சு, சிக்ஸ்டீன் ஜிபி உள்ளது. ஓகே, இப்போ என்ன பண்ணோம், நம்ம இது இன்ஸ்டால் கொடுத்துக்கோம். இன்ஸ்டால் கொடுத்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வார்னிங் மெசேஜ் வரும். This device will be formatted and all the data will be lost. So எதா அந்த பென்ட்ரைவில் டேட்டா இருந்துச்சுன்னு நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா அது வந்து எல்லாம் டிலீட் பண்ணீங்க, இல்லை வந்து வேறு பென்ட்ரைவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. ஸோ எதில் ஒன்றுமே இல்லை. ஸோ கண்டினியூ எஸ்ன்னு கொடுத்துக்கோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து டபுள் செக் கேட்டிருக்காங்க. ஸோ எஸ்ன்னு கொடுத்துக்கோம். ஓகே, இப்போ வந்து ஸ்டேட்டஸில் வந்து seventeen eighteen twenty five percentage வந்து ஏறிட்டு இருக்கு. இப்போ ஒன்ஸ் டவுன்லோட் ஆகி முடிச்சோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும், Ventoy has successfully installed to the device. So இப்போ செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபைல் ஃபோல்டரில் போயிட்டு நம்ம பிசியில் போனோன்னா நம்ம ச அந்த இன்ஸ்டால் பண்ண Pendrive இருக்குல்ல, இதோ இருக்குது. இப்போ வந்து அது Pendrive வந்து பேர் மாறிடுச்சு, வென்டாய் உள்ளது. ஓகே, ஸோ இப்போ நம்ம ஃபைல் ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிவிட்டு திஸ் பிசியில் போய் நம்ம இன்ஸ்டால் பண்ண Pendrive இருக்குல்ல, இப்போ வந்து அது bootable pendrive ஆகிடுச்சு. ஸோ வென்டாய் உள்ளதான். இப்போ இதில் ஐஎஸ்ஓ ஃபைல் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம். ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி நான் ஐஎஸ்ஓ ஃபைல் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். என்ன இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன்னா இதில் வந்து Kali Linux Windows ten eleven and eight install பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இதில் வந்து நான் ஸ்டோரேஜை பார்க்கணும் பிஃபோர் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற முன்னாடி. இப்போ இந்த இதில் பென்ட்ரைவில் பார்த்தோன்னா இதில் வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபோர் ஜிபி இருக்குது. ஓகே, மேக்ஸிமம் அவ்வளோதான். ஆனால் இப்போ இந்த நான் இன்ஸ்டால் பண்ண ஐஎஸ்ஓ ஃபைலில் வந்து எல்லாம் ஃபைவ் ஜிபி மேலே இருக்குது. ஸோ இதில் வந்து நான் கிளியராக எந்த இதில் வந்து நான் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு பார்க்கணும். ஸோ கேலி லினக்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து விண்டோஸ் லெவன் எடுத்துக்கோம். ஓகே, ஸோ ரெண்டுமே நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ காப்பி பண்ணி அதுக்கப்புறம் நான் இந்த பென்ட்ரைவில் அந்த வென்டோய் இருக்குல்ல, இதில் போயிட்டு ஜஸ்ட்டு பேஸ்ட் பண்ணி விட்டுருணும். ஓகே, ஸோ இப்போ வந்து ரெண்டு ஐஓஎஸ் ஃபைல் வந்து பென்ட்ரைவில் வந்து இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ வாங்க நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ நான் இப்போ எதில் டெஸ்ட் பண்ண போகிறோன்னா இந்த பழைய லேப்டாப்பில் இதுதான் வந்து சோனி விஏஐஓ உள்ளது. இது பழைய லேப்டாப் இது. ஓகே, இதில் வந்து நான் இப்போ Pendrive install பண்ணிவிட்டு ஆன் பண்ணுற முன்னாடி வந்து பூட் மெனு சிஸ்டம் வந்து எந்த தெரியுமா, இந்த இதெல்லாம் இது எஃப் லெவன் வந்து இருந்துச்சு. ஸோ இதில் நான் ஆன் பண்ணுறேன், அது வரைக்கும் நான் டேப் பண்ணிகிட்டே இருக்கணும் எஃப் ஒன்று. ஓகே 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 ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ண Pendrive இருக்குல்ல, இப்போ பென்ட்ரைவோட பேர் வந்து இங்கே வந்துச்சு, வென்டாய் உள்ளது. அதில் ஐஓஎஸ் ஃபைல் இன்ஸ்டால் பண்ணதும் இங்கே வந்துச்சு. நமக்கு தேவையா இருந்துச்சுன்னா நம்ம கேலி லினக்ஸ் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து விண்டோஸ் லெவன் கூட இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்னொன்று விஷயம், இப்போ யாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு பூட் மெனு கீ தெரியலன்னா லேப்டாப்லையோ கம்ப்யூட்டர்லையோ ஜஸ்ட்டு கூகுளில் போயிட்டு இந்த மாதிரி டைப் பண்ணுங்கள், boot menu key for laptop இல்லை கம்ப்யூட்டர்னு டைப் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு வெப்சைட் வரும். அது கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு அதில் வந்து உங்களுக்கு இந்த boot menu option keys for all computers laptop, நீங்கள் என்ன மாதிரி பிராண்டு லேப்டாப்போ இல்லை கம்ப்யூட்டர் வச்சுருக்கீங்கன்னா அதோட மாடல் அதே சேர்த்து இங்கே பூட் மெனு கீ இங்கெல்லாம் இருக்கும், நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க இந்த Pendriveல வந்து எப்படி மல்டிபிள் OS வந்து இன்ஸ்டால் பண்ணணும்னு காட்டிட்டேன். அதே சேர்த்து ஐம்பது டெஸ்ட் கூட பண்ணியாச்சு. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சனா கைஸ் லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.